பதினாறு குட்டினே.
பதினாறு குட்டி எல்லாமே கிடா குட்டி தானா?
ஆமாம், எல்லாமே கடாய் தான்.
சரிங்கண்ணே.
வளவு போகுது.
சரிண்ணே. என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
நாற்பத்தி அஞ்சு சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க அந்த கிடாயை?
நாற்பது ரூபா கொடுத்துடலான் இருக்கேன். நாற்பது ரூபா கொடுத்துடலான் இருக்கேன்.
நாற்பதாயிரம் ரூபா வந்தால் கொடுக்கலாம். சரிங்க. இப்போ என்ன விலை வர கேட்டுட்டு இருக்கிறாங்க?
இந்த விலை என்னன்னு சொல்லல.
இன்னும் விலை எதுவும் கேட்க வரல. அதாவது பல்லுன்னு
இப்போ கிளப்பில் பல்லு ஏறிட்டு இருக்கு.
பல்லு இப்போ தான் ஏறிட்டு இருக்குது. அதாவது இது பந்தயத்துக்கு யூஸ் பண்ணலாமா?
அதை யூஸ் பண்ணுங்கிறதா
பந்தயத்துக்கு யூஸ் பண்ண கிடா தான் இனி யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறேன்.
யூஸ் பண்ணல. இப்போ இந்த வயசு இருக்கு,
இன்னும் வயசு இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் வயசு இருக்குண்ணே? பிராயம் இருக்கு.
இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் சேராடலாம்.
ரெண்டரை வருஷம் உறுதியாக இருக்கும். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ கிடா நல்லா தெளிவாக இருக்குது. எப்படி வளர்த்தீங்க இந்த கிடாய்க்கு? என்ன தீவனம்லாம் உண்டு? நடைப்பயிற்சி உண்டா? நீச்சல் பயிற்சி உண்டா?
எல்லாம் வந்து பருத்தி விதை, மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், பால், முட்டை.
ஆ ஆ ஆ பால் என்ன அளவுனா கொடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு லிட்டரு
ஒரு நாளைக்கு ஒரு லிட்ரு. ஒரு லிட்ரு பால் கொடுக்கணும். முட்டைன்னா எப்படின்னா நாட்டுக்கோழி முட்டையா?
நாட்டுக்கோழி முட்டை தான்.
நாட்டுக்கோழி முட்டை கொடுப்பீங்க. எத்தனை முட்டை கொடுப்பீங்க?
ஒரு லிட்டரு பாலுக்கு ரெண்டு முட்டை.
ஒரு லிட்டரு பாலுக்கு ரெண்டு முட்டை. ஆனால் ஒரு லிட்டரு பாலுக்கு ரெண்டு முட்டை என்னண்ணே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்களோ?
ஆமாம்,
மிக்ஸ் பண்ணி தான். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இப்போ நாற்பத்தஞ்சு சொல்கிறீங்க, ஃபைனல் ரேட்டுனா என்ன ரேட்டு?
நாற்பது ரூபா.
நாற்பதாயிரம் ரூபா. அதுக்கு குறைஞ்சி கிடையாது என்னண்ணே.
நாற்பது ரூபா வைக்கிறதில்ல.
ஆனால் யாரும் கேட்டாங்கன்னா உங்கள் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா? நீங்கள் எந்த ஊர்?
நான் பரமக்குடி.
பரமக்குடியா? எந்த ஊர்? அதாவது இப்போ நம்பர் சொல்லுங்கண்ணே.
Nine five double zero three two nine seven.
ah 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 சரி. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கம்மியாக கொடுங்க என்னண்ணே.
ஆ சரி.
சரிண்ணே, ரொம்ப நன்றிங்க. ஆ நல்ல பெரிய கடை, நல்ல தோரணம் என்னண்ணே. என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
தம்பி ஒன்று இருபது சொல்லுவோம், நோக்கமாக இருந்தால் கொடுப்போம் தம்பி.
மூணு சேர்த்து ஒரு ரூபா, ஒரு லட்சம் ரூபா.
ஒன்று இருபது சொல்லுதோம்.
ஒன்று இருபது சொல்கிறீங்க. ஆ எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுக்கலாண்ணே?
கொடுத்துருவோம் தம்பி.
ஒன்றுக்கு மேலே வந்தால் கொடுத்தலாம். எல்லாம் பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
ரெண்டு ரெண்டு பல்லு தம்பி.
ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஆமாம் தம்பி.
சரிங்கண்ணே. அந்த ரெண்டுமே ரெண்டு பல்லு போட்டா?
ஆமாம் தம்பி, மூணுமே ரெண்டு ரெண்டு
மூணுமே ரெண்டு பல்லு போட்டு நல்ல தோரணையான கடை. எல்லாம் நம்ம கடாயை சுற்றி தான் நிற்காங்க. எந்த ஊர்லேருந்து வளர்த்த கடாயினே?
தம்பி. நமக்கு துறைச்சாய் மரம் தம்பி.
துரசாமிபுரம். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இது ஆட்டுக்கு ஆகுமா?
ஆட்டுக்கு ஆகும், பக்ரீத்துக்கு ஆகும் தம்பி.
ஆட்டுக்கு ஆகும், பக்ரீத்துக்கும் ஆகும். நல்ல தெளிவு இருக்கு.
தெளிவு.
சரிங்கண்ணே. கொம்பு உரி விட்டு வளர்த்துக்கிய?
ஆமாம் தம்பி. ஆமாம்.
கொம்பு உரி விட்டு வளர்த்துக்கிய. ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்ல வாய்ப்புண்டா?
ஆ சொல்லுவோம். எண்பத்தி நாலு முப்பத்தெட்டு இருபத்தி மூணு தொண்ணூற்றி மூணு எழுபத்தாறு தம்பி.
சொல்லுங்கண்ணே. ம் ஆ ம் ஆ அண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க என்னண்ணே. சரிங்க சரிங்க. இது எல்லாம் என்ன ரகம்ண்ணே?
இது ராக்குட்டி தம்பி.
ரா குட்டி. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஆ சொல்கிறீங்க இந்த கிடா குட்டி இருபத்தி ஏழு சொல்கிறீங்க.
இருபத்தி ஏழு.
என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்காங்க?
இன்னும் விலை வைக்கலண்ணே யாரும்.
இன்னும் விலை வைக்கல. இது என்ன இட மதிப்புன்னு வரும்?
நான் இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபாய்க்கு மேலே விழுவுங்க.
இருபது கிலோவுக்கு மேலே விழும். அதாவது கறி எடை சொல்கிறீங்களா இல்லைன்னா உயிரெடை சொல்கிறீங்களா?
கறியடை கறியடை
கறி எடை சொல்கிறீங்க. அதாவது பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
ரெண்டு வேலுண்ணே.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு குட்டி தானே? பந்தயமா? பந்தய கிடா. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது நல்ல தெளிவாக இருக்குது, நல்ல ஒரு அம்சம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
அண்ணா நம்ம கமுதிண்ணே.
கமுதியிலேருந்து வந்துருக்கிறீங்க. மொத்தம் எத்தனை பேர்ண்ணே சேர்ந்து வந்துருக்கிறீங்க இந்த மாதிரி கொண்டு வந்து?
ரெண்டு கடை
ரெண்டு கடையை கொண்டு வந்துருக்கீங்க. பக்ரீத் சேல்ஸ் எப்படி இருக்குது இன்னைக்கு சந்தையில்?
சுமார் இந்த அளவுக்கு சுமார் தானே.
இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது என்னண்ணே. சரிங்கண்ணே. ஆனால் குட்டி நல்ல தெளிவான குட்டியாக இருக்குது. ஆனால் ஃபைனல் ரேட் என்ன ரேட்னா கொடுக்கணும்? என்ன ரேட்டு? இருபத்தி ஐயாயிரம் ரூபானா கொடுத்தலாம். ஆனால் கமுதியிலேருந்து யாரும் அந்த குட்டியை வந்து பார்த்து வாங்க வரணும்னா உங்கள் நம்பர் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆ
சொல்லுங்கண்ணே. ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணே.
தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தொம்போது அறுபத்தொன்று தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தி
ஆ அண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க என்னண்ணே.
சரிங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ இருபத்தி ரெண்டு. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சாங்க?
இருபத்தி ஐயாயிரம்
இருபத்தி ஆறு சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கண்ணே ஃபர்ஸ்ட்டு?
நான் இருபது ரூபா கேட்டேன்.
இருபது ரூபாய் கேட்டீங்க. இப்போ பல்லு பல்லு ரெண்டே பல்லு தான்.
பல்லு ரெண்டே வரும்.
தென்காசி கொண்டு போறீங்க. இது பக்ரீத்துக்கா? பக்ரீத்துக்கு தான். என்ன இட மதிப்பு விழும்? என்ன இட மதிப்பு விழும்?
இடமா இது இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆ எடை எடை என்ன இட மதிப்பு விழும்? இருபத்தி அஞ்சு கிலோ உறுதியாக வரும். சரிங்கண்ணே. அதாவது ரெண்டு பல்லு தான் நல்லா தோரணதுக்கு. பக்ரீத் வரைக்கும் வளர்ப்பீங்களா இல்லை சேல்ஸ் பண்ணிடுவீங்களா?
இது சேல்ஸ்
சேல்ஸ் தான், ரீசேல்ஸ் பண்ணிடுறீங்க. சரிங்கண்ணே. அதாவது தெளிவாக இருக்குது, பார்த்து வாங்கியாச்சு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? கூடவா குறைவா இன்னைக்கு? சரிங்கண்ணே. ஆனால் கொம்புருவனை குட்டி என்னண்ணே?
வளர்த்துருக்காங்க.
கொம்புருவி நல்லா வளர்த்துருக்காங்க. சரிங்கண்ணே. பல்லு எப்படிண்ணே?
பல்லு ஆறு பல்லு தான்.
பல்லு ஆறு பல்லு.
பல்லு சேரல இன்னும்.
பல்லு சேரல. இது எத்தனை வருஷம் கிடாயா இருக்கும் இப்போ?
இது ஒரு ரெண்டு வருஷம் கட்டாயம் இருக்கும்.
ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கிடாயா இருக்கும். என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குண்ணே?
இது முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க,
முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க. எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
முப்பது ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
முப்பது ரூபான்னு முடிஞ்சிருக்கு. ஆனால் அதாவது சந்தையில் இன்னைக்கு தான் பெரிய கடா போல. என்னண்ணே எந்த ஊரில் கொண்டு போறிய?
இது வடகரைக்கு போகுது.
வடகரை போகுது. ஆ வடகரையில் வாங்க ஆரம்பிச்சாச்சு. நல்ல தெளிவாக வாங்குறிய. அதாவது வடகரையில் வந்து நிறைய வாங்குவாங்க என்னண்ணே?
வடகரையில தான் பெரிய குட்டியே ஓடும்.
பெரிய குட்டி ஏழாகும் வரும்.
எட்டயபுரம் குட்டி பூரா வடகரைக்கு தான் வரும்.
சரிங்க சரிங்கண்ணே, வந்து பார்க்கலாம்.
எங்கனாலும் பார்க்கலாம்.
சரிங்கண்ணே. போன வருஷம் வடகரைக்கு வந்தோம், இந்த வருஷம். சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. அண்ணா என்ன விலைன்னு முடிஞ்சிருக்கு கிடா?
இருபத்தி ரெண்டு ரூபான்னு முடிஞ்சது.
இருபத்தி ரெண்டு. எவ்வளோ சொன்னீங்க, எவ்வளோ குறைச்சிங்க? இருபத்தி அஞ்சு சொன்னீங்க, மூணு ரூபா குறைச்சி கொடுத்தாச்சு. என்ன இட மதிப்புன்னு வரும்?
அது முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வரும். பல்லுண்ணே?
பல்லு ஆறு தான்.
பல்லு ஆறு பல்லு. ஆட்டில் கிடந்த கடாயாண்ணே? ஆட்டில் கிடந்த கடை. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே? நம்பியாபுரம். ஆனால் அதாவது சொல்லுங்க, சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
இன்னைக்கு குறையாத்தான் இருக்குது.
இன்னைக்கு குறையாதான் தெரியுது. இந்த கடை எல்லாம் நார்மலாக பார்த்தா என்ன விலைக்குன்னு விற்பனை ஆகும்? இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும், உறுதியாக விற்கும். நானே நல்ல கடை தெளிவு, நல்ல கலரில் இருக்கு, நல்ல அம்சம். சூப்பர், ரொம்ப நன்றிங்கண்ணே. நாங்கள் எவ்வளோ குறைச்சி வாங்கினீங்க?
பத்தொம்பது ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபா வாங்கிருக்கோம்.
பத்தொம்பது ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபான்னு வாங்கியிருக்கு. மழை வேத பெயிரு. எப்படி எந்த ஊர் கொண்டு போறீங்க?
இது நாங்கள் வடகரை கொண்டு வரோம்.
வடகரை கொண்டு போறீங்க. ஆனால் வடகரையில் மொத்தம் எத்தனை குட்டிகள் இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க மொத்தமாக சேர்த்து?
அது இன்னைக்கு பார்க்க போனால் பத்து இரநூறு குட்டி வடகரை.
இரநூறு குட்டி இன்னைக்கு மட்டும் வாங்கியாச்சு. சரிங்கண்ணே. இந்த குட்டி என்ன மதிப்பு வரும்? என்ன இடையில உளுந்துச்சு?
இது வந்து பதினெட்டு கிலோ இருக்கும்.
பதினெட்டு கிலோ இருக்கும்.
பதினேழாயிரம் ரூபா வருது.
பதினேழாயிரம் ரூபா வருது. அதாவது கிலோ ஆயிரம் ரூபா கணக்கு நெருங்கி வந்தது.
ஆயிரம் ரூபா ரேட்டுக்கு இப்போ குறைச்சி வாங்க முடியாது,
நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது ஆயிரம் ரூபா கணக்கு நெருங்கிடுச்சு.
நெருங்கிருச்சு.
இது வந்து பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
பல்லு போடல,
ஆனால் ஒரு வீட்டுக்கு இந்த மாதிரி எத்தனை குட்டி பிடிப்பீங்க?
ஒரு குட்டி.
ஒரு வீட்டுக்கு ஒரு குட்டி, உறுதியாக ஒரு குட்டி. சரிங்கண்ணே. இது வந்து எத்தனை பங்கா வைப்பீங்க?
இது வந்து மூணு பங்கா வைப்போம்.
மூணு பங்கா வைப்பீங்க. எப்படிலாண்ணே?
ஒன்று சொந்தக்காரங்களுக்கு, ஒரு பங்கு வெளியில் வரவங்களுக்கு, ஒரு பங்கு நமக்கு.
சரிங்க சரிங்க. ஒரு பங்கு, அதாவது ஒரு பங்கு ஏழை எளிய மக்களுக்கு, ஒரு பங்கு சொந்தக்காரங்களுக்கு அப்படி. சரிங்கண்ணே. பல் போடாத குட்டி தான். பல் போடாத குட்டி பிடிப்பீங்களா?
ஆமாம், இது ஒரு ஒரு வருஷமா அது பல்லு விழுந்துருச்சு, இன்னும் பல்லு முளைக்கல.
பல்லு முளைக்கலை. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. அதாவது நல்ல அம்சமாக இருக்கு. கொம்பு உருவன குட்டி என்னண்ணே?
கொம்பு ரூணு இல்லை,
இந்த சோடை எதுவுமே இல்லை. சோடை எதுவுமே இல்லை. நல்ல தெளிவான குட்டியாக பார்த்தீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
அதுக்காண்டி ரேட்டு அது எல்லா ரேட்டு கம்மி தான்.
அதான் ரேட்டு கூட. சரிங்கண்ணே. நல்ல அம்சம் இருக்கு என்னண்ணே? சரிங்க. ஆ எவ்வளோ சொல்கிறீங்க?
எழுபது ரூபாண்ணே.
எழுபதாயிரம் ரூபா சொல்கிறீங்க. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
நட்டாத்திண்ணே.
நட்டாத்தி. இதெல்லாம் எப்படி நான் மேய்ச்சலில் வளர்த்ததா கையேற வச்சு வளர்த்ததா?
பூரா கை வரும்.
ஃபுல்லாகவே கையேற தான்.
ஆமாம், ஃபுல்லாக கை.
அதாவது என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு? ஒன்று போல் வளர்த்துக்கல எப்படி?
இனி இது நம்ம மக்காச்சோளம், புண்ணாக்கு, பருத்தி விதை,
சரிங்க. ஆ
நம்ம அவத்தி அவத்தி கொலை பில்லு இதெல்லாம் போடுவோம்.
சரிங்க. ஆ இந்த மாதிரி எத்தனை குட்டி வளர்க்குறீங்க மேலும்?
நாங்கள் பார்த்து இரநூறு குட்டிக்கு மேலே வரும்.
இரநூறு குட்டி மேலே வளர்க்குறீங்க. பரன் போட்டானே?
ஆமாண்ணே, பரண் பரண் இருக்குது, குளத்தை அந்த ரயிலும் போட்டிருக்கோம் மேலே.
பரன் போட்டு கீழே தந்தரையிலையும் போட்டிருக்கிறீங்க. ஒவ்வொன்றும் என்ன இடமதிப்பு வரும்
ஏன்னா ஒரு குட்டி ஒன்றும் எண்பது கிலோ இருக்குண்ணே.
ஒரு குட்டி?
ஆமாம், அந்த குட்டி இந்த அந்த குட்டியில் எண்பது எண்பது கிலோ இருக்குண்ணே.
ஆ சரிங்கண்ணே.
பாக்கி எழுபது கிலோ இருக்குது, அறுபத்தஞ்சு கிலோ இருக்குது, ஐம்பத்தஞ்சு கிலோவில் இருக்குது.
சரிங்க. இந்த மாதிரி குட்டி வேணும்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் பண்ணலாமா?
அந்த தரத்து. ஆ பண்ணலாம்ண்ணே, நம்பரை எடுக்க முடியாத.
பண்ணலாம். சரிங்கண்ணே. சரிண்ணே, இருக்கட்டும். அப்போண்ணா நட்டாத்தி என்னண்ணே?
ஆமாண்ணே,
ஓகே. அதாவது இந்த மாதிரி குட்டிகள் வந்து எத்தனை இப்போ இப்போ கொண்டு வந்துருக்கிறீங்க?
இப்போ வந்துண்ணே ஒரு முப்பது குட்டி கொண்டு வந்திருக்கோம்ண்ணே.
முப்பது குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம், இது இந்த பொட்டு ரகத்தில் தனி ரகமாக கிடக்கு.
கொட்டுரகத்தில் தனி இருக்குது, அதை அடுத்த வாரம் கொண்டு வரீங்க.
ஆமாம், அது தனியாக கிடக்காது, அடுத்து வாரம் வரும்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சொல்கிறீங்க இதை
இருபதாயிரம் ரூபா சொல்லுவோம்.
இருபதாயிரம் ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை வரை கேட்டாங்க?
பதினேழாயிரம் ரூபாய் கேட்டாங்க.
பதினேழாயிரம் ரூபா வரை கேட்காங்க. என்ன விலை கொடுக்குறது உண்டுண்ணே? பத்தொம்போதாயிரம் கொடுக்கலான்னு பார்க்குறிய.
மூணு மூணு
மொத்தம் மூணு. எல்லாம் பல்லு போட்டால் பல்லு போடலையா?
ரெண்டு பல்லு
எல்லாமே ரெண்டு பல்லு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு?
சூடாக தான் இருக்கு.
சந்தை நிலவரம் சூடாக தான் இருக்குது. மூணு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்களா, எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு நினச்சி வந்தீங்களா?
ரொம்ப சௌரியமா இருந்தது.
அதானே. ஆனால் மூணு குட்டி தான் வாங்கணும்னு நினச்சிங்களா, எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு நினச்சி வந்தீங்களா?
மூணு மூணு
மூணு தான் போதும். என்னண்ணே பக்ரீத்துக்கு எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க? மூணு சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
மூணு சேர்த்து அறுபது.
என்ன விலை வந்துச்சு? விலை அறுபதாயிரம் ரூபா வந்துட்டு. சரிங்கண்ணா, ரொம்ப சூப்பர். எல்லாம் தெளிவாக இருக்குது. என்ன விலைண்ணா வந்துச்சு?
இது நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபா. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
இது ஒன்று கடை ஒன்று கடை.
ஒரு கிடா ஒரு பொட்டை குட்டி. ஆனால் இப்போ இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்?
இது ஒரு மாதம் குட்டி. அது
ஒரு மாதம் குட்டியாக இருக்கும். இன்னைக்கு நிலவரம் இப்போ என்ன சந்தை நிலவரம்னு பார்த்தா இன்னைக்கு நிலவரம் நல்லா இருக்குது.
நல்ல நல்ல விற்பனை தான்.
ஆனால் யாருக்குன்னு இந்த மாதிரி சின்ன குட்டி வாங்கிட்டு போனீங்க, அது எப்படி குட்டி வளர்ப்பு வளர்த்தீங்க? எப்படி விற்பனை பண்ணீங்களா? விற்பனை ஆயிருச்சு. எப்படி பால் கொடுத்து வளர்க்கணுமா?
ஆமாம், பால் ஊற்றி வாங்கலாம்.
என்ன அளவுனா கொடுக்குறீங்க?
இப்போதைக்கு நூறு நூற்றம்பது சேர் இருக்குது. இரநூறு மல்லி இரநூறு இரநூறு கொடுக்கலாம்.
நூறுலேருந்து இரநூறு வரைக்கும் கொடுக்கலாம், உறுதியாக கொடுக்கலாம் தானே. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்லங்கிறீங்க. இந்த மாதிரி ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா, கூட எதுவும் குட்டி வாங்க வேண்டியது உண்டா?
இந்த ரெண்டு வாரம் தான் வாங்கின்னு வந்தேன், ரெண்டு தான் கிடச்சிது.
ஆ ஆ ரெண்டு வாங்கிட்டு போறீங்க.
நான் ரெண்டு வாங்கிட்டு போகிறேன்.
இந்த ரெண்டு வாங்கினாலும் ஒரு திருப்தி இருக்கு என்னண்ணே? ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இது மயிலம்பாடி, இது என்ன ரகம்னு?
இது அதோட சேர்ந்து விழுத்தி குட்டி.
வெளிச்சு குட்டி. சரிங்கண்ணா, ஒரு மயிலம்பாடி குட்டி, ஒரு வெளிச்சு குட்டி.
ஒரு விழுத்தி குட்டி
ஆனால் அதாவது பொட்டு குட்டி வாங்காமல் ஏன் இந்த மாதிரி குட்டிகளை வாங்குறீங்க நீங்கள்?
வாங்குவோம் எப்பவுமே.
இதுதான் வாங்குவீங்க. நல்லா எந்திரிச்சது என்னண்ணே? சரிண்ணா, ரொம்ப நன்றிங்க. திருப்தியாக பதில் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். சரிண்ணா. சரிங்கண்ணே,
இருபத்தஞ்சு பிடிச்சிருக்கு.
எத்தனை பிடிக்கலான்னு வந்தீங்க?
பத்து நாற்பது வாங்கலாம்.
நாற்பது வாங்கலான்னு வந்தீங்க, இருபத்தஞ்சு தான் பிடிக்க முடிஞ்சிருக்கு. என்னென்ன விலை கூடயா?
விலைப்பாட்டை கூட இருக்கு.
விலை பாட்டு கொஞ்சம் கூட இருக்குது. நீங்கள் எப்படிண்ணே வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி வியாபாரி.
வியாபாரி தான். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இந்த மாதிரி குட்டிகளை வாங்கும்போது வளர்ப்பீங்களா இல்லைன்னா எப்படி நேராக உடனே சேல்ஸ் தானா?
நான் கறிக்கடை
கறி கடை கொண்டு போகிறீங்க. என்ன இட மதிப்பு போடுவோம் ஒவ்வொரு குட்டியும்?
பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ தர வரும்.
சரிங்கண்ணே. நமக்கு எந்த ஊருண்ணே?
ஆ கறிக்கடை வந்து வள்ளியூரில் இருக்குது. நான் எனக்கு வந்து சாயல்குடி.
வள்ளியூரில் இருக்குது. ஆனால் நீங்கள் அதாவது அங்கேருந்து இங்கே வர காரணம் என்ன காரணம்ண்ணே?
கறிக்கடை மனுஷனுக்கு வாங்கி கொடுக்குறேன். அப்படி
அண்ணனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு வந்தீங்க. நம்ம குட்டி இங்கே தெளிவாக இருக்குது.
நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணே. இன்றைக்கி ஆனால் கொஞ்சம் விலைப்பாடு கொஞ்சம் கூட இருக்குங்கிறீங்க சந்தை நிலவரம், பக்ரீத் வியாபாரங்கிறதுனால.
பக்ரீத் வரதுனால
பக்ரீத் வியாபாரம் ஸ்டார்ட் ஆகிட்டேண்ணே.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ரெண்டாயிரம் ரூபா. இந்த குட்டி ஆயிரத்தி முந்நூறு. இந்த குட்டி ஆயிரத்தி முந்நூறுவா வந்துட்டா. இது இப்போ கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி. அதுவும் பொட்டை குட்டி தானா? எந்த ஊர் கொண்டு போறிய? சண்முகபுரம். சரி பாட்டிமா, இப்போ வந்து பால் கொடுத்து வளர்க்கணுமா? என்ன அளவு பால் கொடுப்பீங்க? தெரில. இப்போதான் முத முறை வாங்கியிருக்கீங்களா? சரிம்மா, ரொம்ப நன்றி. சூப்பர். முடிஞ்சிருக்கு இந்த குட்டி பதினாலு ஐநூறு. இது வளர்ப்புக்கா கோயிலுக்கா எப்படின்னு? ஆட்டுக்கு கொண்டு போறீங்க. ஆட்டுக்குங்கும் போது என்ன அம்சம் பார்த்து வாங்கணும்னு? இந்த கலரு வெள்ளை ரொம்ப கூட ரா இருக்கணும் என்னண்ணே? சரிங்கண்ணே. நீங்கள் எந்த ஊருண்ணே? சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இது தடுப்பூசி எதுவும் போடணுமா?
அவ அவளை மட்டும் நச்சுன்னு எடுக்க.
சரிங்கண்ணே, தடுப்பூசி போடணும். ஆட்டில் எப்போ உடனே சேர்க்கலாமா இல்லைன்னா இப்படி கொஞ்ச நாள் ஆகுமா? போனோன்னு ஆட்டில் தான் விட்டுருவீங்க. சரிங்கண்ணே. வாங்கியிருக்கீங்க.
ஐயா ஒரு பத்து ஒரு இடத்துல பத்து வாங்க, ஒரு இடத்துல ஒன்று, ஒரு இடத்துல மூணு, பத்து மூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினேழு என்ன
சரிங்க. இப்போ மொத்தம் எத்தனை சேர்ந்துருக்கு? பதினேழு. இன்னும் சேர்த்தாச்சு. எந்த ஊர் போகுது எல்லாம்?
இது திசையன் விலை.
திசையின் விலை ஒவ்வொரு பக்கம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு பக்கத்தில் திசையன் விலை. ஆமாம்,
எட்டயபுரத்துக்கு வந்துருக்கிய, என்ன ஸ்பெஷல்ண்ணே குட்டிகள்ல?
பொட்டு பொட்டு குட்டிங்கிறது ஸ்பெஷலுக்கு வந்துருக்கோம்.
இந்த பொட்டு குட்டிக்காக, இந்த பொட்டு குட்டியை பார்த்து வாங்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து இங்கே வந்துருக்கே.
பொட்டு குட்டி பிள்ளைங்க
நல்ல தெளிவாக இருக்குது, நல்ல அம்சம்.
தூத்துல விழுவியா?
ஆனால் அதாவது சொல்லுங்க, மழை வேற பெய்ய ஆரம்பிச்சு, இந்த தார்ப்பாய் கட்டி கொண்டு போகணும்.
ஆமாம், தார் பக்கத்து கொண்டு போவோம்.
ஆனால் அதாவது எப்படி விலை எப்படி அமைஞ்சுது?
விலை பரவாயில்ல, ஒவ்வொரு குட்டிக்கு ஒவ்வொரு விலை நியாயமாக நாங்கள் எதிர்பார்த்ததையோட கீழே தான் இருக்கு.
ஆ, கீழே தான் இருக்கு.
ஆ இல்லை இல்லை, எங்களுக்கு ஆடு இருக்கு.
இதை எப்படி நம்ம பண்ண முறையில் வளர்ப்பீங்களா மேய்ச்சல் முறையா?
எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இரநூறு இரநூத்தம்பது ஆடு இருக்கு. நாட்டாடு நாட்டாடு செந்தலை ஆடு செந்தலை ஆடு இருக்கு.
சரிங்க. ஆ ஆ ஓ, செந்தலை ஆடு இருக்கு. அதில் கொண்டு விட்டு மாற்றுவீங்களா அப்பனா? ஓ, ஓகே ஓகே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. அப்படின்னா சாதா ஒரு விவசாயி நீங்கள், அருமையான விவசாயி.
ஆமாம், ஆட்டு ஆட்டு விவசாயம்.
ரொம்ப நன்றிண்ணே. சரிங்கண்ணே. ஆ, இல்லை எல்லாம் கிடா குட்டிகள் தான்.
எல்லாமே கிடா
விற்பனை ஆயிடுச்சு அப்படின்னு?
இப்போ வெளியே
விற்பனை ஆயிருச்சு, வெளியே கொண்டு வந்துட்டீங்க. ஒவ்வொரு ஜோடி என்ன விலைக்குண்ணே கொடுத்துருக்குறீங்க?
நாங்கள் ஜோடி பத்தொம்பது ஐநூறு சொன்னோம்.
பத்தொம்போது ஐநூறு சொன்னீங்க.
ஐநூறு சொன்னோம்.
என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குண்ணே?
ஃபைனலாக பத்தொம்பது ரூபா சொன்னோம்.
ஆ, பதினாறு ஐநூறுக்கு வாங்கியிருக்காங்க.
அவங்க பதினாறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கணும்.
அதாவது பத்தொம்போது ஐநூறு சொல்லி பத்தொம்போது சொல்லி பதினாறு ஐநூறுக்கு முடிஞ்சிருச்சு. இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்? நீ எவ்வளோ நாள் வளர்க்க வேண்டியிருக்கும்?
ஏன்னா இது வந்து ஒரு அஞ்சு மாதம் குட்டியாக இருக்கும்.
அஞ்சு மாதம் குட்டியாக இருக்கும். சரிங்கண்ணே.
இன்னும் ஒரு ஆறு மாதம் வளர்த்தாங்கன்னா இப்போ பதினாறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கினா இருபத்தி ரெண்டாயிரம் இருக்கும்.
ஆ, ஜோடி இருபத்தி என்ன விலை சொல்கிறீங்கண்ணே? இருபதாயிரம் ரூபா சொல்கிறீங்க. பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல்லு போடலை. என்ன விலை வரை கேட்டுட்டு இருக்கிறாங்க? இருபதாயிரம் ரூபா நீங்கள் சொல்கிறீங்க.
பதினாறு ஐநூறு கேட்டாங்க.
பதி சரிங்க.
பதினாறு ஐநூறு கேட்டாங்க.
என்ன விலை கொடுக்கலாம்?
பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபா.
பதினெட்டு பத்தொம்போதுனா கொடுத்தலாம். அதாவது இது எப்படின்னா இப்போ கொம்பு உருவியாச்சா? கொம்பு உருவன குட்டி தான். நல்லா கரும்பொட்டு. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? நரிக்குடி. சரிங்கண்ணே. அதாவது நல்ல குட்டி, நல்லா பராயமான குட்டியாக இருக்குது. இது வந்து என்ன ரகம்ண்ணே? நாட்டு ரகம். சரிங்கண்ணா. ஃபைனல் ரேட் என்ன ரேட்டு கொடுத்துட்டு போகலான்னு நினைக்கிறீங்க? ஃபைனல் ரேட் என்ன ரேட்னா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
பத்தொம்பது ரூபா.
பத்தொம்போது ரூபா கொடுப்பீங்க, அது குறைஞ்சி கிடையாது. அண்ணே. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ.